எண்ணம். நாம் சாதாரணமாக இருக்கும்போதும் சரி, உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போதும் சரி, என் உடல் நலமாக இருக்கிறது, எல்லாம் எனக்கு சரியாகிவிடும், நான் நல்ல உடல் நலத்துடன் ஆரோக்கியமாகவே இருப்பேன் என்ற எண்ணத்தை எப்பொழுதும் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இந்த நேர்மறை எண்ணம் நம் உடலில் உள்ள கோடிக்கணக்கான செல்களிலும் பிரதிபலிக்கும். இந்த மாற்றம் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் சக்தி மிக்க துடிப்பை வெளிப்படுத்த வைக்கும். இந்த உயிரோட்டம் மிக்க துடிப்பு நம் உடலில் ஆரோக்கியத்தையும் பிரகாசிக்க செய்யும். இந்த ஆரோக்கியம் மனதிற்கு புது வலிமையை கொடுக்கும், வாழ்விற்கு ஏற்றத்தை கொடுக்கும்.